தற்போதைய அண்மைச் செய்தி, ராமநாதபுரம் மாவட்டத்தில் பருவம் தவறி பெய்த மழையால் அழுகி போன நெல், மிளகாய் பயிர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கக் கோரி விவசாயிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு குறைதீர் நாள் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு ராமநாதபுரத்திலிருந்து செய்தியாளர் ரகு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் ரகு, மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடைபெறும் குறைதீர் நாள் கூட்டத்திலிருந்து விவசாயிகள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? விரிவான விவரங்களை வழங்கலாம்.
கண்டிப்பா சிகாமணி, ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் இன்று ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பருவம் தவறி பெய்த மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர் மற்றும் ஆயிரக்கணக்கான ஏக்கர் மிளகாய் போன்றவற்றிற்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய நிவாரணத் தொகை மற்றும் பயிர் காப்பீடு இழப்பீட்டுத் தொகை போன்றவற்றை இதுவரை வழங்கவில்லை. தாலி உள்ளிட்ட தங்க நகைகளை அடகு வைத்து விவசாயம் பார்த்ததாகவும் தமிழக அரசு இதுவரை இழப்பீடு வழங்கவில்லை என்றும், அதே போல காப்பீட்டு நிறுவனங்களிடமிருந்து இழப்பீட்டுத் தொகை பெற்றுத் தரவில்லை என்றும், இதற்கான முயற்சியை அதிகாரிகள் எடுக்கவில்லை என்றும் கூறி நூறுக்கும் மேற்பட்ட இன்று நின்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் வைகை விவசாயிகள் சங்க தலைவர் பாக்கியநாதன் தலைமையில் நூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரை முற்றுகையிட்டு முழக்கங்களை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்திலேயே ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக பகுதியில் பரபரப்பு நிலவுகிறது. சிகாமணி.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ரகு.